இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதிய கருத்துக்கள், புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். நிறைய அனுபவங்களை கற்று வைத்திருப்பாங்க. ரொம்ப துடிதுடிப்பானவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் கூட. கல்வி கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமையும். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைந்தவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறாமல் ஓய மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடினமாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கலை ரசனை அதிகம். ஏதாவது ஒரு கலையில் வல்லுநராக இருக்கக்கூடிய யோகம் படைத்த ஒரு ராசியில் இந்த மிதுன ராசியும் ஒன்று. சங்கீதத்தில் அதோட மற்ற பாடகராக கூடிய ஆசை, இதெல்லாம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இயல்பாகவே அமையும். ரொம்ப அமைதியான சுபாவம் படைத்தவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிக, சுய முன்னேற்றத்திற்கு அதிகம் உதவக்கூடிய ராசியில் இந்த மிதுன ராசி ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சுயமாக தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஒரு வல்லமை பெற்ற ராசி இந்த மிதுன ராசி. ரொம்ப பேச்சாற்றல் நிறைந்தவங்க. மற்றவங்க கிட்ட கேலி கிண்டலாக பேசி நகைச்சுவையாக பேசி பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சோதனைகளையும் சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தோட அதிபதி சுக்கிரனோட பரிவர்த்தனை இந்த காலகட்டத்தில் நடைபெறதுனால ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. நீச்சபட்ச ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வருகின்ற வாரத்தில் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும்.
தான தர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதே ஒரு புண்ணிய மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் தான தர்மங்கள் செய்யணும் செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னாவே அந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல ஒரு யோக பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்காவது உதவி செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. நீங்கள் புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் பெருமாள் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதோட கூட இந்த மாதத்தில் வந்து பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபடுறது ஒரு வழக்கம். காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வந்த ஒரு வழக்கம் தான். நீங்களும் அதை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் இது வரைக்கும் நான் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த மா மாத கடைசீட்டில் வரக்கூடிய சனிக்கிழமையில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. மிதுன ராசி என்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு ராஜ யோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதோட கூட உங்களுக்கும் பெருமாள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்துல விற்க முடியாமல் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக உங்களுக்கு சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சொத்தெல்லாம் கூட ஒரு சிலர்லாம் பூர்வீக சொத்து விற்க முடியாமல் ரொம்ப படாத பாடாக பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த சொத்து விற்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட புது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரியோட திருமணம் தடைபட்டு நின்றுருக்கும், அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா குரு பகவான் அதிசரமாக இருக்கிறதுனால தனஸ்தானத்தில் ச இருக்கிறதுனால செல்வ செழிப்பு சேரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஜென்ம குருவால் இதுனா வரைக்கும் சின்ன சின்ன இன்னல்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனை இதெல்லாமே கொஞ்சம் குறையக்கூடிய நாட்கள் அமைந்திருக்கு. புதிய திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலாகட்டும் வியாபாரத்துலேயாகட்டும் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தொழிலுக்காக இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர்லாம் இறங்குவீங்க. தொழிலை விரிவுபடுத்தலாம் அல்லது தொழிலை மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமையும். அடகு வைத்த பொருளெல்லாம் மீட்கக்கூடிய யோகம் வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வருமானம் சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
குறிப்பாக பெண்களுக்கு புகுந்த வீட்டில் நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புகுந்த வீட்டு உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவையை அறிந்து அதெல்லாம் பூர்த்தி செய்வாங்க. ஒரு சிலர்லாம் வீடு பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வராத கடன்லாம் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருக சீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாயும் புதனும் குருவோடைய பார்வையும் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். அதோட கூட நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடங்குங்க. நல்ல ஆதாயமும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரு சிலருக்கு புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு, நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தடையாகவே நின்று இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கைக்கூடி வரக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாத கடைசி சனிக்கிழமையிலேயாவது இந்த மிதுன ராசி என்பர்கள் மறக்காமல் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள்.
அதோட கூட இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் ஆகட்டும், செய்கிற நல்ல விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான தர்மங்கள் செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலனை பெற்றுத்தரும். முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜோதிடர்கிட்ட நீங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய ஆன்மீகவாதிகிட்ட கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மாதத்தில் செய்கிற பலன்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தான தர்மங்கள் செய்யலாம். அதோடு கூட இந்த சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. சனி பகவானால் வரக்கூடிய தாக்கங்கள், இடர்பாடுகள் எல்லாமே குறையும். நம்பிக்கையோட புரட்டாசி சனிக்கிழமையில, அதுவும் இந்த இது நாள் வரையிலும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த கடைசி சனிக்கிழமையிலையாவது இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்ல. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.